காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் தேசிய தர மதிப்பீட்டுக் குழுவால் இரண்டாவது சுற்றில் ஏ தர சான்றிதழ் பெற்றுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் தேசிய தர மதிப்பீட்டுக் குழுவால் இரண்டாவது சுற்றில் ஏ தர சான்றிதழ் பெற்றுள்ளது. கல்லூரியின் தரத்தினை ஆய்வு செய்ய தேசிய தர மதிப்பீட்டுக் குழு கடந்த பிப்ரவரி மாதம் பனிரெண்டு, பதிமூன்றாம் தேதிகளில் கல்லூரியினை ஆய்வு செய்தது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலான இரண்டாவது சுற்று தர நிர்ணயத்திற்கான இக்கல்லூரியின் செயல்திறன் மற்றும் உள்கட்டமைப்பு முன்னேற்றத்தை இரண்டு நாட்கள் ஆய்வு செய்தது. இக்குழுவின் தலைவராக மத்திய பிரதேசத்தின் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் ஆர் எம் மிஸ்ரா தலைமையிலான குழு வந்தனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரையிலான ஐந்து கல்வி ஆண்டுகளில் கல்லூரியின் சாதனைகள் குறித்து விரிவாக அறிக்கை வழங்கப்பட்டது. பாடத்திட்ட அம்சங்கள், கற்பித்தல், கற்றல் மற்றும் மதிப்பீட்டு ஆராய்ச்சி ஆலோசனை, விரிவாக்க நடவடிக்கைகள், உள்கட்டமைப்பு மேம்பாடு, மாணவர் நலன் மற்றும் முன்னேற்றம், நிர்வாக மற்றும் தலைமைத்துவ திட்டங்கள், நிறுவனம் மற்றும் சிறந்த நடைமுறைகள் மற்றும் தனித்துவமான நடைமுறைகள் குறித்தும் இக்குழு மதிப்பீடு செய்தது. கல்லூரியின் கலை, அறிவியல், வணிகம் மற்றும் மேலாண்மை புலன்கள் மற்றும் பல்வேறு ஆய்வகங்கள், விளையாட்டு மைதானம், விடுதி, சுகாதார மையம், மாணவர் மாணவர் அங்காடிகள், கலையரங்கம் ஆகியவற்றை இக்குழுவினர் மூன்று பிரிவுகளாக பிரிந்து ஆய்வு செய்தனர். இறுதியாக தேசிய தர மதிப்பீட்டு கமிட்டி இணைய வழியிலும் மற்றும் நேரடி ஆய்வின் மூலமாக மதிப்பெண்களை ஒப்பீடு செய்து இருபது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று மூன்று புள்ளி இருபத்தி இரண்டு புள்ளிகளை கொண்டு இரண்டாவது சுற்றில் என்ஏஏசி எனப்படும் தேசிய தர மதிப்பீட்டுக் குழுவால் டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரிக்கு ஏ தர சான்றிதழை வழங்கியது. கல்லூரியின் தலைவர் டாக்டர் ராமநாதன் வைரவன் தலைமையிலும் நிர்வாக அறங்காவலர் தேவி வைரவன் வழிகாட்டுதலிலும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஹேமமாலினி கணேசன், ட்ரஸ்ட் மேனேஜர் காசி விஸ்வநாதன், கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் விசாலாட்சி, கல்லூரி தர கட்டுப்பாடு ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் மீனாட்சி, பேராசிரியர் சிவகாமி, துறை தலைவர்களான பேராசிரியர்கள் மீனாட்சி, doctor Anitha, doctor Kavitha, doctor Chitra, doctor Azhagu Meenal, doctor Kalaivani, doctor Sudha Vishnu, doctor Sudha Kalidas ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர்.